வணக்கம். ரமா கோவிந்த் ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சிவபெருமானை வணங்குனா எதுக்கு சோதனை அதிகமாக வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ சிவபெருமான் நிறைய சோதிச்சதுக்கு பிற்பாடு தான் நமக்கு நல்லது செய்வார். இதுவே பெருமாள்னா மற்ற கடவுள்கள் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லது நம்ம வேண்டியதை கொடுத்துட்டு பிறகு நிறைய சோதனைகள் வரும். அதை பொறுத்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், எதற்காக சிவபெருமானை வணங்கினா சோதனை முதல்ல அதிகமாக வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளின் கர்மத்திற்கு ஏற்ப பலனை கொடுக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. சிவபெருமானின் இயக்கத்தால் தான் இந்த பிரபஞ்சமே செயல்படுவதாக ஆன்மீகமும் விஞ்ஞானமும் கூறுது. இந்த நிலையில சிவபெருமானை வணங்குவதால் சோதனை அதிகமாக வருகிறதே என்று பலரும் கூற கேட்டிருப்போம். அதையடுத்து எதற்காக அவ்வாறு சோதனை வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். மும்மூர்த்திகளில் அழிக்கும் தொழிலை செய்து வருகின்ற சிவபெருமான் தீயவர்களையும் துரோகம் செய்பவர்களையும் கொடுமை செய்பவர்களையும் நயவஞ்சமாக ஏமாற்றுபவர்களையும் தடம் தெரியாமல் அழித்து அவர்களிடமிருந்து பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றி வருகிறார். சம்ஹாரம் தொழில் செய்து வரும் சிவபெருமான் அசுரர்கள் போன்ற கொடியவர்களையும் அசுர குணம் கொண்டவர்களையும் கூட எடுத்ததுமே சம்ஹாரம் செய்வதில்லை. அவர்களுக்கு திருந்துவதற்கு வாய்ப்பு கொடுத்து அதன் பிறகே அவர்களை அழிப்பதுண்டு. அதே போன்றுதான் பிறருக்கு கெடுதல் செய்யாமல் நல்லதே செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களின் மனதில் இருக்கும் சில கெட்ட சிந்தனைகளையும் அழித்து நல்வழிப்படுத்தக்கூடியவராக சிவபெருமான் திகழ்கிறார். சிவபெருமானை சாதாரணமாக யாரும் வணங்கிட முடியாது. ஏனெனில் சிவனை வணங்குவதற்கு நமக்கு கொடுப்பினை இருந்தால் மட்டுமே வணங்க முடியும். வாழ்வின் இறுதியில் முக்தியை வழங்கக்கூடியவராக சிவபெருமான் இருப்பதால் பிறப்பு இறப்பு என்ற வட்டத்தை தாண்டுபவர்களுக்கே அவன் அருள் கிடைக்கும். அதனால்தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று மாணிக்கவாசக பெருமாள் அற்புதமாக பாடுகிறார். அவ்வாறெனில் சிவனை வணங்குபவர்கள் அனைவருக்கும் முக்தி கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் முக்தி கிடைக்கும். ஆனால் தீர்க்க வேண்டிய கர்ம வினைகளை அந்த பிறவியிலோ அல்லது அதற்கடுத்த சில பிறவிகளில் கர்ம வினைகளை தீர்த்து வைத்து முக்தி பேற்றை இறைவன் வழங்குகிறான். பொதுவாக எந்த ஒரு பொருளும் எளிதாக கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாது. அதனால் நமக்கு அனுபவம் என்னும் படிப்பினை கொடுத்த பின்னர் நமக்கு வேண்டிய நற்பலன்களை சிவபெருமான் அள்ளித் தருபவராக இருக்கிறார். நமது கர்ம வினைகளை விரைவில் தீர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமான் பலவித சோதனைகளை கொடுப்பது வழக்கம். சோதனை என்றால் சாதாரண சோதனையாக இருக்காது, தாங்க முடியாத சோதனையாக இருக்கும். சிவபெருமான் அவ்வாறு சோதனை செய்வதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது.
சிவனை வணங்குபவர்கள் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதனை தாங்குவதற்கு சக்தி படைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அத்தனை பரிசோதனைகளையும் இறைவன் நடத்துகிறான். இதனை சரியாக உணர்ந்து கொள்பவர்கள் சிறந்த சிவனடியார்களாக மாறி உலகம் உள்ள வரைக்கும் போற்றப்படக்கூடியவராக திகழ்கின்றனர். இதன் காரணத்தால் தான் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சிவபெருமானை சரணடைந்தவர்கள் யாரும் மன கஷ்டம் அடையப் போவதில்லை. சிவபெருமானை சரணடைபவர்கள் வாழ்வில் அனைத்து நலன்களும் வளங்களும் பெற்று இன்புற்றிருப்பர். இன்று மார்கழி தேய்பிறை பிரதோஷ தினத்தை முன்னிட்டு நன்றி.